அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குருவும் சுக்கிரனும் சந்திக்கக்கூடிய, தீபாவளி என்று சந்திக்கக்கூடிய ஒரு பஞ்சகிரக ராஜயோகம்னு சொல்லலாம், இல்லை பஞ்சராஜயோகம்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாக குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்து விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகங்களை அனுபவிக்க பிறந்தவர்கள், சீக்கிரமாக செட்டில் ஆக வேண்டிய காலத்தில் செட்டில் ஆக வேண்டியது. அதே போல் பதினாறு வருஷத்தில் சீக்கிரமாக திருமணம், கல்வி, உயர் உயர்கல்வி, உயர் உத்தியோகம், வெளிநாடு வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகனம், சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான யோகங்களை டக்கு டக்கு டக்குன்னு இந்த குரு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுத்துருவார். இதே சாத குரு வந்து சாத பா சாதகமாக எல்லாம் பாதகமான நிலையில் வந்துருச்சு அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் பலவிதமான போராட்டங்களை சந்தித்து, கஷ்டங்களையும் சந்தித்து, பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை குருவும் கொடுப்பார். ஸோ குரு எல்லா கிரகமும் நன்மையை செய்வதில்லை, எல்லா கிரகமும் தீமையும் செய்வதில்லை. இதனுடைய இணைவுகளும் இது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்தும் ஸோ அதனுடைய ஸ்தான பலங்களை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த பலன்களை வேலை செய்யும். ஸோ இதில் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரக பயிற்சியோ ராசி பலன்களோ இல்லை நட்சத்திர பயிற்சியோ இதெல்லாம் வந்து பெருசாக உங்களுக்கு வந்து மாற்றம் கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடக்குங்கிறதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வருகிற இந்த அக்டோபர் பத்தாம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பஞ்சாங்க யோகம்னு சொல்லலாம். இந்த பஞ்சம்னா ஐந்துன்னு சொல்லுவோம்ல, இதில் வந்து பஞ்சாங்க யோகம்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து குரு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பானது எந்த ராசிகளுக்கு சிறப்பான பலனை தருது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ராஜயோகமானது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி மூ காலையில் ஒரு மூணு இருபத்தோரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் ஒருவருக்கு ஒருவர், அதாவது எழுபத்தி ரெண்டு டிகிரி கோணத்தில் வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு. இந்த அரிய யோகம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய தீபாவளிக்கு முன்பாக சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு இம்பாக்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த யோகமானது இருக்கிறது. ஸோ அதில் முதல் வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்சராஜ யோகம் வந்து சிறப்பான பலனை கொடுக்கறதுக்கு. இது வந்து புதிய வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வதற்கு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமான ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் குடும்பத்தினுடைய புது வாழ்க்கையை இணைவதற்கும் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் நல்ல காலகட்டம். பணியிடத்தில் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விரும்பிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. புதிய வேலையை தேடுபவர்கள் எல்லாம் வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் மற்றும் மன அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆன்மீக விஷயங்களில் புதுசாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரிவாக்கம்னு சொல்லி சொல்லலாம். தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னை அர்ப்பணித்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்வதற்கு இறைவத்தினுடைய துணையை நாடக்கூடிய அமைப்பாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு ஹெல்ப் பண்ணும்.
அதுக்கு அடுத்த ராசியாக வரக்கூடியது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பஞ்சராஜ யோகம் பல வழியில் சாதகமான பலனை கொடுக்க இருக்கு. ஸோ குரு சந்திரன் அப்படின்னு எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகத்தில் லாபம் இரட்டிப்பு ஆவது அப்படிங்கிறதுனால எதிர்பாராத வழிகளில் பணத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். தைரியம் மனவலிமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேச்சு திறமையின் மூலியமாக பெரிய திட்டங்கள் எல்லாம் அல்லது ஒப்பந்தங்களை கான்ட்ராக்டங்க கான்ட்ராக்ட் எல்லாம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கன்னிக்கு மெல்ல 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 இம்ப்ரூவ்மெண்ட் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி தனுசுக்கும் அப்படி தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும். மகரத்துக்கும் அப்படி தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வரும். உங்களுடைய ஒத்துழைப்புக்கெல்லாம் வெற்றிகரமான பா பாதைகள் கண்டிப்பாக இதுக்கு மேலே கண்டிப்பாக உண்டு. திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான காலகட்டமும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு சந்திரனுடைய யோகமானது கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவினுடைய இறுதியில் நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு சொல்கிறேன், ஒரு ரகசிய குறிப்பு சொல்கிறேன். அடுத்தது இந்த யோகத்தை பெறக்கூடிய ராசியாக வருவது மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்சமராஜ யோகம் என்ன பண்ண போகுது அப்படின்னா, இந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஏழாவது வீட்டில் இருப்பதனால பலன்கள் வந்து இரட்டிப்பாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தானே அந்த பலனை கொடுப்பாரு. ஸோ மகர ராசியினுடைய திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே போல் ஏன்னா சந்திரன்னா அந்த மனைவியினுடைய துணைவியார், சார் கணவனுடைய துணைவி, இல்லை மனை க மனைவியினுடைய கணவன், இப்படி எடுத்துக்கலாம். ஸோ வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல திருமணம் ஆகி செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. கூட்டாக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அதிக லாபம், அதாவது பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு திடீர்னு ஒரு கான்ட்ராக்ட் மூலியமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. வருமானத்தை பெருக்குவதற்கான புதிய வழிகள் உருவாக்கி தரப்போகுது. உங்களின் முடிவெடுக்கக்கூடிய திறன் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்காலத்திற்கான சிறப்பான ம முடிவுகள், அதாவது இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஓவர் கம் பண்ணி அதில் செய்த தவறுகளை எல்லாம் நிறை குறைகளை எல்லாம் ஆராய்ந்து இதற்கு மேலே இந்த பணம் சார்ந்த விஷயங்களில் மாட்டிக்காமல், கடன் ஓவராக கடன் வாங்காமல், அது அடுத்தவர்களுக்கு அன்னெசரியாக ஓவராக கமிட்மெண்ட் கொடுக்காம தன் நிலையை சரி செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. சமூகத்தில் கௌரவம், ஆளுமை எல்லாமே இழந்ததை எல்லாம் திரும்பி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சுயஜாதகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வெளியில் சொல்லக்கூடிய ஜாதக பலன்களுக்கும் இப்போ நான் சொல்கிற பலன்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். வெளியில் சொல்லக்கூடிய அத்தனை பலன்களுமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய சுயஜாதக பலன்கள் அல்ல அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவான பலன்களை கேட்டுக்கொண்டு நம்ம முதலீடு செய்வது, ஸோ நீங்கள் வீடு கட்டுறது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற முடிவை தயவு செய்து எடுக்காதீங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலுமே ஒரு மகரம்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு ஒரு கோடி பேர் இருப்பாங்க. இப்போ கும்பம்னா அதில் ஒரு கோடி பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் வருதா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. ஒவ்வொரு ஜாதகத்திலுமே லக்ன பலன் மாறும், கிரக பலன் மாறும், தசா பலன் மாறும், புக்தி பலன் மாறும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பொறுத்துத்தான் அந்த பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த சொல்லக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடிய யோகம் அவங்களுக்கு வேலை செய்யுமா செய்யாதாங்கிறது இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே ஒரே பலன்களை வைத்துக்கொண்டு இவர் சொல்லிட்டார், இந்த ஜோதிடர் சொல்லிட்டார், அந்த ஜோசியர் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் என்பது என்னுடைய வாதம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பாசிட்டிவாக பேசிகிட்டே போகலாம். பாசிட்டிவாக பேச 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 என்ன ஆகும் அப்படின்னா ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை அதிகரிக்கும். என் பக்கம் நிறைய வரவுகள் வரும். ஆனால் பிரச்சனை யார் சரி செய்யுது, இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் ஒவ்வொரு நபர்களுக்குமே அவருடைய சுயஜாதகத்தில் என்ன கிரகங்கள் பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த பலன்கள் வண்டி வந்து சேரும். அந்த பலன்கள் நற்பலன்களாக எப்பொழுது நமக்கு நடக்க போகும், எப்போ நமக்கு தடையாகும், எப்போ நமக்கு தாமதமாகும், எப்போ கிடைக்கும், இது எப்போ பண்ணக்கூடாது, எல்லாமே அதுலேயே பிரச்சனை இருக்குது, அதுலேயே அது சொல்யூஷன் இருக்குது. ஸோ அதை எடுத்து சொல்வது தான் எங்களுடைய வேலை. ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குரு சந்திரனுடைய யோகம் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக நல்ல ஸ்தானத்தில் அமைஞ்சிடுத்து அப்படின்னாவே கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இறை அருளால் பலவிதமான யோகங்களை பெறக்கூடியவர்கள் சொல்லலாம். பொதுவாக வந்து இந்த குரு வந்து ஆறில் அமர்ந்து, சாரி ராகு வந்து ஆறில் அமர்ந்து ஒரு நாள் ஏழு பத்துலலாம் வந்து குரு அமர்ந்துருச்சு அப்படின்னா அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சில விஷயங்கள்லாம். ஸோ பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு சிலமான யோகங்கள் உண்டு. இந்த சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம், இது சகட யோகம், இப்படி பலவிதமான யோகங்கள் இருந்தாலுமே ஒரு ஒரு யோகமும் ஒரு ஒரு ஜாதகத்திற்கு எப்படி வேலை செய்யுது, அதுக்கு கிரகங்கள் அவர் ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டுங்கிறத பொறுத்து தான் ரிசல்ட் வருமே தவிர நான் சொல்றதுனால பெரிய பலன்கள் உங்களுக்கு பெருசாக வந்துடாது. ஸோ ஒவ்வொரு ஜாதகமே அதை முடிவு செய்யும். ஸோ உங்களுடைய ஜாதக பலன்களை தெளிவாக ஆராய்ந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயணப்பாதைகளை மாற்றி அமைத்துக் கொண்டு வெற்றி பெறுங்கள் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.